ட்ரெண்டிங்கான ப்ரெஷர் குக்கர் டீ செய்யலாமா? குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். பால் பார்த்திங்கன்னா டம்ளரில் முக்கால் கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கேன். இது கூடவே தண்ணி பார்த்திங்கன்னா கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட டீ தூள் ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக இஞ்சி இடித்து சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற விசிலை எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே விசில் போட்டிங்கன்னா உங்களுக்கு குக்கர் மேலே ஸ்பில் ஆகாமல் இருக்கும். கேஸில் வச்சதுக்கப்புறம் மூணே விசில் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டேன். ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ எந்த கப்பில் நான் பால் மெஷர் பண்ணனோ அதே கப்பில் அளந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு டீ கிடச்சிருக்குன்னு. ஆக்சுவலாக இதுக்கு நீங்கள் காய்ச்சின பால் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நான் பச்சை பால் ட்ரை பண்ண கெட்டு போகுமா என்னன்னு பயத்தில் தான், பட் கெட்டு போகலை. நான் எந்த கப்பில் எடுத்தனோ அதில் எனக்கு முக்கால் கப் அளவுக்கு மட்டும்தான் டீ கிடச்சிருக்கு. டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். டீயில் நுரை இல்லைன்னா எப்படி நல்லா ஒரு ஆற்று ஆத்திரி குடிச்சோன்னா சூப்பரான டீ ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.